இன்னைக்கு ஹைப்பர்சானிக் விமான ஏவுகணைகள்னு சொல்லக்கூடிய அந்த அதை தடுத்து நிறுத்துறதுக்கான எந்த ஒரு ஏவுகணை தடுப்பு அமைப்பும் இது வரைக்கும் கிடையாது. சீனர்களை அடுத்து ரஷ்யர்கள் இருக்கு, அதுக்கப்புறம் Iran கூட இருக்கிறதா சொல்றாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மை நமக்கு தெரியாது. ஆனா சீனா கிட்ட அந்த மாதிரி ஒரு ஏவுகணை இருக்குது அப்படின்றது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த போர் விமானங்களை பொறுத்த அளவுக்கு வந்து ஸ்டீல்த் ஏர்கிராஃப்ட் அப்படி சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள், நீங்க வந்து ஒரு ரேடார்ல வந்து மறைஞ்சு ஒரு நாட்டை தாக்கிறதுக்கான உங்களுடைய வலிமை. அதுவும் பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு இணையாக ஒரு படி முன்னாடி போய் இவங்கள்ட்ட தயாரிச்சது F-35 பாத்தீங்கன்னா 5th generation aircraft. ஆனா அவங்கள்ட்ட இருக்கிறது 6th generation ஏர்கிராப்டை வந்து சோதனை ஓட்டமே செஞ்சு பார்த்துட்டாங்க. அப்போ இவங்களோட ஒரு படி முன்னாடி போயிட்டாங்க. இப்போ விமானம் தாங்கிகள் பாத்தீங்கன்னா அந்த விமானங்களுடைய முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த தடுத்து நிறுத்துற அந்த கேப்பபிலிட்டி, கேட்டபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த கேட்டபிலிட்டி பாத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கேட்டபிலிட்டி. சமீபத்துல அவங்க கட்டின அந்த போர் தாங்கி கப்பல், விமானம் தாங்கி கப்பலை மட்டும் கட்டல, அவங்க அந்த விமானத்தை தடுத்து நிறுத்துறதுக்கான அந்த தொழில்நுட்பத்திலேயே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இவங்களை மிஞ்சி அவங்க வளர்ந்துட்டாங்க. அப்போ அதே இது மட்டும் இல்ல, அந்த விமானம் தாங்கி ஏவுகணைகளை வந்து விமானம் தாங்கி போர் கப்பல்களை தகர்க்கிறதுக்கான ஒரு ஏவுகணைகள் சில அதுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கா நீங்க என்ன பண்ணணும், டிசைன் பண்ணணும். அப்படி டிசைன் பண்ண அந்த டோங்ஃபங் சொல்லக்கூடிய DF அந்த ஏவுகணை வகைகள்ல பாத்தீங்கன்னா அவங்களும் அதுல வந்து முன்னோக்கி போயிட்டாங்க. அப்போ விமானம், விமானம் தாங்கி கப்பல், ஏவுகணை இந்த மாதிரி விஷயங்கள்லயும் சீனா வந்து முன்னாடி போயிடுச்சு. உற்பத்தியில பாத்தீங்கன்னா அதே மாதிரி மின்கலங்கள், மாற்று எரிபொருள் தொழில்நுட்பங்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு, சில்லறை தயாரிப்பு, இதுலயும் பாத்தீங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட தன்னிறைவு அடைஞ்சிருக்கிறாங்க.